ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை வந்துட்டோம். இப்போ அந்த மலை காமிக்கிற பாருங்கள். பாருங்கள், திருவண்ணாமலை அந்த மேக மூட்டத்தோட இந்த மழைக்காக இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு அந்த மகா கார்த்திகை தீபத்துக்காக காத்திருக்குது அந்த மலை. இப்போ நல்லா காமிக்கிட்டு பாருங்கள். திருவண்ணாமலை இங்கே தான் தீபம் ஏற்றுவாங்க. மேகமூட்டமாக சூழ்ந்திருக்கு பாருங்கள். திருவண்ணாமலை மேகமூட்டத்தோடு காணப்படுது. அப்படியே அந்த திருவண்ணாமலை தீபம் வைக்கிற இடத்துல வந்து பயங்கரமாக மேகமூட்டமாக இருக்குது மழை பெஞ்சதுனால. பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கால் பாகம் மலையே தெரியல. கொஞ்சம் மலையே அப்படியே அந்த மேகம் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த மலையே மூடிக்கிட்டு இருக்குது. மேலே அந்த விளக்கு வைக்கிற அந்த இடத்துல அந்த மலை ஃபுல்லாக அப்படியே ஒரு மேகமூட்டமாக பயங்கரமாக காணப்படுது. நிறைய பேர் வந்து அந்த மலை மேலே ஏறுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை ஜூம் பண்ணால் சரியாக தெரியாது. அண்ணையாமலை இருக்குது, அரோகரா.
மேகமூட்டத்துடன் காணப்படும் திரு அண்ணாமலையாரின் மலை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மேகங்கள் சூழ அந்த மலை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இந்த மாதிரி காட்சி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதை பார்க்க பார்க்க ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
திருவண்ணாமலையில் தீபமேற்றும் மலை திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் தீபமேற்றும் மலை திருவண்ணாமலை. இப்போ காமிக்கிட்டு பாருங்கள், அந்த மலை வந்து அப்படியே மேகம் சூழ்ந்து அவ்வளோ அழகாக சூப்பராக தெரியுது. பாருங்கள், இப்போ நான் லைவாக காமிக்கிறேன்.
రూమ్ నుంచి ముందుకు వచ్చినాక గణపతి గుడి ఉంది కదా ఇక్కడ, అక్కడ ఉన్న ఎదురుగా కొండకి ఎదురుగా ఉంటుందని చెప్పి ఇక్కడ నిలబడ్డా. మీరు
திருவண்ணாமலை தீபம் இப்போ அந்த கருமேகங்கள் பின்னே எரிந்து கொண்டிருக்கிறது. நம்மால் காண முடியவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் காணப்போகிறோம்.
பாருங்க மக்களே, திருவண்ணாமலை தீபம் இப்போ லைட்டா தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா?
மலை ஏறி சாமி வா போலாம்.
அரோகரா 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 அரோகரா.
பார்க்காங்க.
கிரிவலம் பண்ணுகிற வை வை கிரிவலம் பண்ணுகிற எடுக்க முடியாது, பண்ணாத. அர்ஜென்ட் தான் பண்ண, சும்மாலாம் பண்ணாத.
கிரிவலம்.